பேர் வந்து சந்தேகத்தை எழுப்பியிருந்தாங்க. இதை சார்ந்தா நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணியும், இல்லை சார் நீங்கள் செய்தது தவறு, நீங்கள் தப்பாக வீடியோ போட்டிருக்கிறீங்க, அவங்கள பற்றி தெரியாது, அவங்க ஃப்ராடு பண்ணிட்டு இருக்கிறாங்க, அவங்க ஏமாத்திட்டு இருக்கிறாங்க, அந்த குழந்தையை அடாப்ட் பண்ணி அந்த குழந்தையை வளர்த்துட்டு இருக்கிறாங்க, உங்களுக்கு தெரியாது சார், அது பக்கத்து வீட்டுக்கார குழந்தை அப்படின்றலாம் எனக்கு நிறையா கால்ஸ் எல்லாம் வந்தது. நான் சொன்ன ஒரே ஒரு பதில் என்னன்னா, தெளிவாக புரிஞ்சுக்கணும், இதில் உண்மையிலே அவங்க ஏமாத்துறாங்க, அவங்க உண்மையிலேயே ஃப்ராடு பண்ணுறாங்க, உண்மையிலேயே அந்த குழந்தையை அடாப்ட் பண்ணியிருக்கிறாங்க, உண்மையிலேயே இந்த குழந்தை கண்டென்ட்டை வச்சு அவங்க யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் பணம் சம்பாதிக்கிறாங்க அப்படின்றது உங்களுக்கு உண்மையாக உறுதியாக பொதுமக்களுக்காகட்டும், இல்லை நிறைய பேர் கொஸ்டின் எழுப்புறவங்க, நிறைய பேர் கொஸ்டின் கேட்குறவங்களாகட்டும், உங்ககிட்ட உண்மையிலே ஆதாரம் இருந்தால் என்னோட கேள்வி ஒன்றே ஒன்று தான். நீங்கள் சம்மந்தப்பட்ட போலீஸ் ஸ்டேஷனில் போய் அந்த டாக்குமெண்ட்டை கொடுத்து இவங்க பொய்யா நடிக்கிறாங்க, இவங்க பொய்யா ஏமாத்துறாங்க, இவங்க வந்து அந்த குழந்தையை அடாப்ட் பண்ணி இந்த மாதிரி ஃப்ராடு வேலை பண்ணிட்டு இருக்கிறாங்க, சோஷியல்